Saravanan sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா சரியான ரெண்டு வண்டி இருந்து பாருங்க. இந்த வாரத்தில் பாரு ஷாப் வீடியோ போட்டு 6-7 வண்டி கொடுத்துட்டோம் பாருங்க. நிறைய வண்டி போயிடுச்சு. டக்குன்னு இன்னொரு வண்டி வந்துக்குது, போட்டு தரேன் பாருங்க. இதை வந்தது இது சொல்கிறத விட ஒரு முக்கியமான விஷயம், நம்ம அண்ணனுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் வீடியோ வந்து ரொம்ப நாளாக பார்க்குறேன், ரொம்ப ஆசையாக இருக்குதுண்ணா, என்னால் காரே வாங்க முடியலண்ணா அப்படின்றாரு. இதை சொல்லி சொல்லி எனக்கு எப்போ பார்த்தாலும் என்ன இது பண்ணுறாங்க. இன்னும் தயவுசெய்து சொல்கிறேன் பாரு, நம்மளால் முடியாது வராது இந்த வார்த்தையே இருக்கக்கூடாது. ஏன் சொல்லிட்டாங்களா? சாதாரண 10 ரூபாய் தண்ணி பாட்டில் இருக்கிற மதிப்பு மனுஷாருக்கு இல்லாம போயிடுச்சுண்ணா. ஏன் சொல்லிட்டேங்களா? நேற்று நடந்த ஒரு விஷயம் பாருங்க. ஒரு கடையில் போய் பங்கால போய் தண்ணி பாட்டில் 10 ரூபாய் சின்ன பாட்டில் வாங்குறேன் 10 ரூபா, பங்க் கடையில் வாங்கினா 10 ரூபா. அதே பாட்டில் போயிட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் வாங்கினாக்கா அந்த பாட்டில் 50 ரூபா. அதே சினிமா தேட்டர் நேற்று போகிறா 100 ரூபா அந்த தண்ணி பாட்டில். ஒரே தண்ணி பாட்டில் தான், ஆனால் இடம் வேறு வேறு இடம். அதனால் காலத்துக்கும் நேரத்துக்கும் முக்கியத்துவ இடத்த மாற்றி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னுக்கு வரலாம் சார், சூப்பராக வரலாம் சார். நம்ம வாழ்க்கைக்கும் முக்கியம் வந்து இடத்த மாற்றி பாருங்கள். நம்ம இருக்கிற இடம் பாருங்கள். சாதாரண தண்ணி பாட்டில் இருக்கிற மதிப்பு 10 ரூபா மதிப்பு, அதே தண்ணி பாட்டிலாக இதே நம்ம ஹோல்சேலில் வாங்கின அந்த தண்ணி பாட்டில் பண்ணி வெறும் 6 ரூபா தான். அதே சினிமா தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாட்டில் 100 ரூபா, 10 ரூபா பாட்டில் 100 ரூபா. நல்லா புரிஞ்சுங்க. இதுக்குன்னா பாட்டிலுக்கு வேலை இல்லை, நம்ம இருக்கிற இடம். நம்ம உலகத்தில் நல்லா மாற்றம் இருக்கா, மாற்றங்கள் தேவை. மாற்றங்கள்லாம் நம்ம இருக்கிற இடம். அதனால் நல்லது நினைங்க, நல்லதை செய்யுங்க, நல்லது நடக்கும். நம்ம எண்ணம் வந்து உயர்வான எண்ணமே போதும். நம்மளால் ஐயோ நம்மளால் முடியாது, எதுவும் பண்ண முடியாது நம்மளால் அப்படின்ற எந்த ஒரு வார்த்தையும் பாசிட்டிவாக பேசி பாருங்க, நல்லா இருப்போம். அட்டகாசம் வண்டி, தெளிவான வண்டி, செம்ம குவாலிட்டியான வண்டி பாருங்க. 2010 மாடல், 11 ரீஸ்ட்டு, 3 ஓனருங்க. இது வண்டி செம்மையாக இருக்கா. சிஎன்சி கிட்டு 45,000 சிஎன்சி கிட்டு போட்டிருக்காங்க. அட்டகாசமாக இருக்கா. CNC kit, AC, power steering, power window, central lock, வண்டி அட்டகாசமாக இருக்கா. 23,000 ரூபா கொடுத்து டச் ஸ்கிரீன் செட்டு போட்டுருக்காங்க. இது விலையை பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூபா சொன்னாங்க, அவ்வளோ போகாதுண்ணா. 3 ரூபா கிடையாது, 2.75 கிடையாது, 2.60 கிடையாது, 2,45,000 நான் தர்றேங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டு பேரும் பாருங்க, சரியான வண்டி. நான் சொல்றது 2,60,000 சொல்கிறேன், 2.5 உடச்சி வாங்கி தரேன். கிட்ட வாங்க, பணத்தை கல்ல காட்டுங்க, எப்படி கம்மியாக தரேன் பாருங்க. அடுத்து பாருங்க, ஷிஃப்ட்டு பாருங்க. இந்த ஒரு கஸ்டமர் வந்து இந்த முன்னே நான் போட்டிருந்தேன். இவர் வந்து ஒரு மிலிட்ரிக்காரர், தங்கமான மனசு அவர், உண்மையாக ரெண்டு ரொம்ப தங்கமான மனசு. இவர் என்ன பண்ணார், வந்தார், மிலிட்ரிக்கு போயிட்டு வந்துட்டு திரும்பி வந்து பார்த்தாரு. நம்ம ரேட்டு செட் ஆகலன்னு சொல்லிட்டு நானே வச்சு சொல்லிட்டு எடுத்து போட்டார். திரும்பி மிலிட்ரிக்கு போயிட்டார் அவர். திரும்பி வந்துக்கிறாரு. வந்து எடுத்து வந்து தம்பி ஒருத்தர் எடுத்து விட்டு போனார். 2006 மாடல், 2 ஓனர், 2026 பேப்பர் கரண்ட்டு, பெட்ரோல் ஷிஃப்ட்டு பாருங்கள். பெட்ரோல் செம்மையாக இருக்கு வண்டியை, விட்டுறாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், 2.25 ரூபா போயினுக்குது. ரெண்டை உடச்சி தரேன் வாங்க, கிட்ட வாங்க. பணத்தை கல்லுங்காட்டி எட்டு தரேன்.
உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்கள். அருமையான வண்டி, ரெண்டுமே ரதம் ரதமாக இருக்குது. ஃபோனுக்குன்னு பண்ணுறதை விட நேரடியாக வாங்க. காலையில் கூட வந்துருங்க, வெடிகாலம் வந்து எடுத்து வர்றேன். நீ பாரு, ஒரு ரைட் ஹேண்ட் எடுத்து கொடுத்து அமிச்சேன். ரொம்ப தங்கமான மனசு. நம்ம திருச்சி கற்றுன மணப்பாறை எடுத்து போனாங்க. அதே மாதிரி ஒரு இன்னொரு ரைட் ஹேண்ட் வந்து பாருங்கள். உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்கள். சரியான வண்டி, செம்மையான வண்டி, ரதமான வண்டி. உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் பண்ணு, இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணு. இந்த தம்பி தான் விட்டுக்கிறாரு. இது பாருங்க, சூப்பராக ஒரு வண்டி. பேண்ட் ஓப்பன் பண்ணுமா. அதையும் ஸ்டார்ட் பண்ணு. இது பாருங்க, அருமையாக பாரு. இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, இது வராது. சரியான பேர். சின்ன சவுண்டு கிட்ட பாரு. பேட்டரிக்கெல்லாம் புதுசாக பாருங்க. உங்களுக்கு இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்க. தாராளமாக எடுக்கலாம் சார் வண்டி. முடி பாருங்க. உள்ள சீட் கவரு, இன்ட்ரிலு, 4 டயரு. வெறும் 95,000 தான் வண்டி ஓடி பாருங்க. கிலோமீட்டரே பாருங்க. சூப்பராக சார் வண்டி. இந்த i10 பாருங்கள், சரியான வண்டி. வண்டி ஓடி தான் இருக்குது. இன்ஜின் ஆடிங்க தான் தெரியல, தெரியவே இல்லை. இந்த பாருங்கள், சிஎன்சி கிட்டுது. 45,000 ஆகுது தெரியுதுங்களா? சிஎன்சி கிட்டு பாருங்கள். இன்ஜின் ஆடிங்குது, ஸ்மூத்தாக பாருங்கள் இன்ஜின். சிஎன்சி லவ்வட்டா சிஎன்சி கிட்டு. இது பார்த்தீங்கன்னா வெறும் 87,000 தான் வண்டி ஓடிக்குது பாருங்கள். இது பாருங்கள், டச் ஸ்க்ரீன் செட்டு சூப்பராக. சீட் கவர்லாம் பாருங்கள், சூப்பராக பாருங்க வண்டி. இதெல்லாம் வந்து தெளிவாகிற வண்டி, அருமையாக வண்டி. இது பாருங்கள், இந்த கவுல் பேனல்லாம் பாருங்கள், சும்மா அப்படியே ஒரிஜினாலிட்டி சார். இப்போ தெரியுதுங்களா? பாருங்கள், இதுதான் கவுல் பேனல் பாருங்கள், தெரியுதுங்களா? இனிமேல் கம்பெனி பேஸ்ட்டோட ஒன்றுமே இருக்காதுங்க. ரதம் ரதம் மாதிரி பாருங்க வண்டி. பாருங்க, 4 டயரும் பாருங்க, நறுக்குன்னு இருக்கும் டயர்லாம் பாருங்கள். அதே பாருங்கள், இன்ஜின் பாருங்கள், பேட்ரி புது பேட்ரி. இந்த பாருங்க, இன்ஜின் ஆடிங்குது, கேஸில் தான் ஓடிங்குது. பாருங்க, ஒரு புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது. பாருங்க, இன்ஜின் ஓடி தெரியுதுங்களா? உள்ளே பாருங்கள், பெல்ட் ஓடிங்குது பாருங்க. இது இன்ஜின் பாருங்க, பாருங்க. இந்த மாதிரி இன்ஜின்லாம் பார்க்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்க வண்டி இன்ஜின்லாம்.
பாருங்கள், ஒரே ஒரு மாசு மறுவு இல்லாமல் அட்டகாசமாக வண்டி பாருங்கள். i10 2011 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஓனர் ஆகிட்டு இருக்குது. எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. CNG kit, touch screen set எல்லாமே இருக்குது. 2.60 கேட்குறாங்க. நான் 2.5 உடச்சே வாங்கி தருவேன். தாராளமாக எடுக்கலாம், விட்டுறாதீங்க. சரியான வண்டி, நல்ல நல்ல வண்டியாக போடுறேன் சார். எத்துன்னு போவோம் சார். பாருங்க, அட்டகாசமாக தெள்ள தெளிவாக வண்டி காமிச்சோம் பாருங்க, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். நல்ல வண்டியை தரேன், தரமான வண்டியை தரேன், விலை கம்மியாக தருவேன் சார். என் ஒரே குறிக்கோள்னா தெரியுமா சார், விலை கம்மியாக தருமானோம், நல்லா எடுத்து போனோம், கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார். கார் வாங்கிக்கிறது என் கடமை சார். எப்படியா கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க. அந்த பார்க்கிங்கில் கார் நிற்கிறது என் கடமை சார். யாருக்கோசா? என் மக்களுக்கோசா, என் அன்பு செல்வங்களுக்கோசா. யாருன்னு சார் விட்டுறாதீங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க சார். இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. என்றைக்கும் பெத்த தாய் தப்புன்னு தான். அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க, நல்லா இருப்போம் கண்டிப்பாக. மனம் கோணாமல் நடந்துங்க. நைட்டில் வேலை முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போனால் கூட கட்டின மனைவி பார்க்குறோமோ இல்லையோ, வயசாங்கத்த அம்மா கிட்ட போய் என்ன வேணுமா நீ கேளு, வாய் திறந்து கெட்டு போடு போத்தில்ல. எப்படியா அம்மா என்ன வேணுமா, அப்பா என்ன வேணுமா கேளு. போயிட்டு அம்மா தோசை வேணுமான்னு தோசை வாங்கி கொடு, அப்பா டிஃபன் என்ன வேணுமா கேட்டு வாங்கி கொடு. நல்லா இருப்ப சார். நீ நல்லா இல்லை சார், பின்னால் வர சங்கதி நல்லா இருக்கு சார். பெற்றவங்களை மதிச்சு நல்லா இருப்பான் சார். மாதா வயிறறி ஒரு நாள் வாழாது. அதனால் விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. பெட்ரோல், பெட்ரோல், கேஸ் ரெண்டு வண்டி நல்லா இருக்கா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். ஆற்காடு வந்து கால் பண்ணுங்க சார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கால் பண்ணுங்க. இடம் சொல்கிறேன் பாருங்க. நன்றி, வணக்கம் சார். அப்போ துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே நடந்தே வரல எல்லாம். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க. வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்டி. பாருங்க, இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம். பாருங்க, ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.